வணக்கம் அன்பர்களே. 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்ப்போம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி இரவு 10:07 மணிக்கு தான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்னு சொல்றாங்க. அதே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றவங்க சனி பெயர்ச்சி 2026ஆம் வருஷம்தான் நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருத்து வேறுபாடு புகழ்பெற்ற ஜோதிடர்களுக்கு நடுவுல இருக்குது. நாம அதையெல்லாம் விட்டுடுவோம். ஏன்னா எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற நிலைமையில தான் தனுசு ராசிக்காரங்க இருக்கிறாங்க. ஒரு சிம்பிள் கால்குலேஷன் சொல்றேன். இதை வச்சே தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையான்னு சொல்லிடலாம். கடந்த ஒரு மாசத்துல அப்படி இல்லைன்னா வர்ற ஏப்ரல் 14ஆம் தேதிக்குள்ள தனுசு ராசிக்காரங்க தங்க தன்மானத்தை விட வேண்டியிருக்கும். தனுசு ராசிக்காரங்க பொதுவா இருந்தா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஈரத்துணியை வயிற்றுல போத்திக்கிட்டு படுக்கிற ஆளுங்க தான். இவங்க ஏன் அடுத்தவங்க காலை பிடிக்க போறாங்க சொல்லுங்க? ஆனா இங்க தான் சூட்சுமமே இருக்கு. தன்னோட குழந்தைகளுக்காகவோ இல்ல தன்னோட வாழ்க்கை துணையோட நலனுக்காகவோ பல நாள் ஈகோவை ஒதுக்கி வச்சுட்டு தன்னோட எதிராளிங்க கிட்ட உதவி கேட்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கும். இல்லைன்னா கட்டாயம் உருவாகும். அவங்களும் பழைய கசப்பை மறந்து உங்களுக்கு உதவுவாங்க. இல்லைன்னா உதவி செய்ய கட்டாயம் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா சீக்கிரமே குரு 7ஆம் இடத்துக்கு வர போறாரு. அதனால உறவுகளுக்குள்ள இருக்கிற காழ்ப்புணர்ச்சி, பகை இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதாவது தனுசு ராசிக்காரங்க தன்னோட சகோதர உறவுகள் கிட்ட இப்படி நிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால சகோதரர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஓரளவுக்கு குறையும். முக்கியமா ரொம்ப நாளா விற்க முடியாத இடத்தையோ வீட்டையோ அதை வாங்கி கொடுத்தவங்களே மார்க்கெட் ரேட்டுக்கு உங்ககிட்ட இருந்து வாங்கிக்க முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னா குறைந்தபட்சம் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது ஆரம்பிச்சிருக்கும். இப்ப நான் சொன்ன சம்பவங்கள் மார்ச் மாசத்துல இருந்து ஆரம்பிச்சு ஏப்ரல் 14ஆம் தேதிக்குள்ள நடந்தா நம்ம தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி உறுதியாகுதுன்னு அர்த்தம். இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. அதாவது தனுசு ராசிக்காரங்களோட ஆரோக்கிய சீர்கேடு. கடந்த 2 வார காலமா தனுசு ராசிக்காரங்க வயிற்றுல ஒருவித கேஸ் ட்ரபுள் மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதாவது ஓரளவுக்கு கட்டுக்குள்ளதான் இருக்கும். அதே மாதிரி கழிவு பாதையில சில தொந்தரவுகள் கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். இந்த அறிகுறியும் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஏற்படுறத உறுதி செய்யுது. சரி, இப்ப சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிற சனி பகவான் உங்களோட சுகஸ்தானத்துல கட்டாயம் கைய வைப்பாரு. அதுக்கு பரிகாரம் ரொம்ப சிம்பிள். இரவு உணவை தவிர்த்திடணும். இல்லைன்னா 7 மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். வாரத்தில் 5 நாட்கள் கட்டாயம் உடற்பயிற்சி செய்யணும். ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே உடற்பயிற்சி செய்யணும். அடுத்தது தாயார் ஸ்தானம். இது எப்பவுமே நம்ம தனுசு ராசிக்கு கொஞ்சம் கஷ்டமான இடம்தான். தாயார் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஊருக்கு குடிபெயர்வாங்க. அங்க அவங்களோட உடல்நிலை பாதிக்கப்படும். தனுசு ராசி சகோதர சகோதரிகள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முயற்சி பண்றவனை தான் இப்பெல்லாம் இந்த உலகம் அயோக்கியன்னு சொல்லுது. என்ன பண்றது, கலிகாலம் ஆச்சே. அதனால உங்க குடும்ப நலன்ல மட்டும் அக்கறை செலுத்துறது ரொம்பவே நல்லது. சில தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி பிரிஞ்சாதான் நல்லது. தனுசு ராசி ஆணோ பெண்ணோ தன்னுடைய துணையை விட்டு விலகி இருந்தாலே அவங்க சுகஸ்தானம் கெடும். ஜோதிட விதியின்படி இதுவும் ஒரு பரிகாரம்தான். குறிப்பா பிள்ளைகளோட கல்வி இல்லைன்னா வேலை விஷயமா இந்த பிரிவு அடுத்த 2.5 ஆண்டுகள் நீடிக்கும். வெளிநாட்டுல வசிக்கிற தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் அடுத்த சில மாதங்கள்ல தாயகம் திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கட்டாயம் வேலை இழப்பு இருக்காது. ஆனா இப்ப இருக்கிற ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியை இழக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தனுசு ராசிக்கு ராகுஸ்தானம் வலுப்படுதே, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு இருக்கணும் தானே அப்படின்னு சிலர் சொல்லலாம். ஆனா அதெல்லாம் ஏற்கனவே ஃபாரின் போகாத தனுசு ராசிக்காரங்களுக்கு தான். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் இருப்பிட தடுமாற்றம் ஏற்படும். மாச சம்பளம் வாங்கிட்டு சைட்ல வேற தொழில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு அவங்க மாச சம்பளத்துக்கு இணையா வருமானம் கிடைக்கும். இங்க தான் பிரச்சனையே. தனுசு ராசிக்கார ஆண்கள் நிறைய பேர் இந்த லாகிரி வஸ்துக்கள், அதாவது சிகரெட், மது அருந்துறது, இதெல்லாம் அக்கேஷ்னலா எப்பவாவது பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா எதிர்வரும் காலகட்டத்துல தேவைக்கு அதிகமா பண வரவும் தனிமையும் இந்த பழக்கங்களை அதிகமா செய்ய வச்சிடும். ரொம்ப கவனமா இருங்க. மத்தபடி வேற பெருசா எந்த தவறையும் தனுசு ராசிக்காரங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்ம தனுசு ராசிக்காரங்க அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாங்க. நமக்கு ஏற்படுற துன்பங்கள் எல்லாம் நம்முடைய கர்மாவினால ஏற்படும் போது நமக்கு புரியாத பரிகாரங்கள் எந்த விதமான பலன்களையும் ஏற்படுத்தாது. தனுசு ராசிக்காரங்கன்னு இல்லை, எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் கடன் வாங்கி எந்த பரிகாரமும் செய்யாதீங்க. அதே மாதிரி விசேஷ நாட்கள்ல குடும்பத்தோட கோவிலுக்கு போய் அவஸ்தைப்படாதீங்க. 500 ரூபாய் ஸ்பெஷல் தரிசன டிக்கெட் வாங்கிட்டு நாம பல மணி நேரம் கியூல நிற்கும் போது ஒரு சிலர் எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும்னு சுலபமா சாமி தரிசனம் செய்யறத பார்த்தா நமக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச பக்தியும் போயிடும். தனுசு ராசிக்காரங்களுக்கு விருப்பமும் வசதியும் இருந்தா ஏதாவது ஒரு நாள் திருவெண்காடு போய் புதன் பகவானை தரிசனம் பண்ணுங்க. அங்க குறைவான கூட்டமும் இருக்கும், நிறைவான தரிசனமும் கிடைக்கும். அது ஒரு அற்புதமான கோவில். கண்டிப்பா தனுசு ராசிக்காரங்களுக்கு புதன் பகவானை வழிபாடு பண்ணா மன அமைதி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானமா யோசிச்சா எப்பவுமே அவங்களுக்கு எந்த துன்பமும் ஏற்படாது. யானை புளிய மாதிரி பதுங்க ஆரம்பிச்சா காட்டுக்குள்ள ஒரு பய காலை வைக்க முடியாது, புரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவா இந்த பரிகாரங்கள்ல பெரிய நம்பிக்கை இருக்காது. இப்ப தனுசு ராசிக்காரங்களை ஒரு பரிகாரத்துக்காக ராமர் கோவிலுக்கு போங்கன்னு சொன்னா அவங்க அங்க போய் சுவாமி தரிசனம் பண்ணும்போது, ஐயோ பாவம் ராமர், சீதாதேவியை பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஏதோ ஒரு யுகத்துல கடவுள் பட்ட கஷ்டத்தை யோசிச்சு வருத்தமும் படுவாங்க. பொதுவா தனுசு ராசிக்காரங்களுக்கு கற்பனை திறன் மற்றவங்களை விட அதிகம்தான். இப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கடவுள் அவங்க கூட சப்போர்ட்டா இருப்பாரு. ஏன்னா கடவுளுக்கே பரிதாபம் பார்க்குற ஆளு இவங்க தான். ஜோதிடம்ங்கிறது மனிதர்களோட எதிர்காலத்தை பத்தின எச்சரிக்கை தர்ற ஒரு கருவிதான். எதிர்காலத்தை கணிச்சிட்டு ஓரளவுக்கு தயாரா இருக்கலாமே தவிர கர்ம வினைகளால ஏற்படுற பலன்களை அனுபவிச்சு தான் கழிக்கணும். இது மற்ற ராசிக்காரங்களை விட தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லாவே புரியும்.